தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி ஐந்தாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். ஒரு உயிர் உன்னதமானது என்பதை நான் அறிவேன். ஆனால் உயிரிலும் உன்னதமானது எமது உரிமை, எமது சுதந்திரம், எமது கௌரவம் என கூறுகிறார் வேலுப்பிள்ளை பிரபாகரன். சுகாதாரத்துறையில் நீண்டகாலமாக நிலவி வரும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் குறித்து அரசாங்கம் தெளிவான காலக்கெடுவை அறிவிக்காவிட்டால் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கைகள் குறித்து முடிவு எடுக்கப்படும் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற அவசர செயற்குழு கூட்டத்தின் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை நடைமுறைப்படுத்தி தெளிவான கால அட்டவணை அவசியம் என வலியுறுத்தப்பட்டது. அதிகாரிகள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதில் அளிக்க தவறினால் புதன்கிழமை நடைபெறும் மத்திய செயற்குழு கூட்டத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தீர்மானிக்கப்படும். இந்த ஆண்டுக்கான பாதீடு மருத்துவர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்கள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினைகளை சரி செய்யவில்லை என்பதால் இலவச சுகாதார சேவைகளின் எதிர்காலம் குறித்து நிச்சயமற்ற நிலை உருவாகியுள்ளது என்றும் சங்கம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியிடம் முன்பே பரிந்துரைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் அவை கவனிக்கப்படாததே தற்போதைய நெருக்கடிக்கு காரணம் எனவும் கூறப்பட்டுள்ளது. தொழில்முறை நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தாலும் இதுவரை முழுமையான வேலைநிறுத்தம் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பதை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெளிவுபடுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் பதினாறு நாட்கள் கொண்ட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் குழு நிலை விவாதத்தில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்தார். நாட்டில் வாழும் அனைத்து பெண்களும் சம உரிமையுடன் அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமையை பெற்றுக் கொடுத்தல், சமூக ஆரோக்கியத்துடனும் சமூக பாதுகாப்புடனும் வாழக்கூடிய சமூகத்தை உருவாக்குவதை நோக்காக கொண்டு இந்த செயல் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் பெண்களை இழிவுபடுத்தல், அவதூறுகளை எழுப்புதல், அவமானம் மிக்க பேச்சுக்களுக்கு வழிவகுத்தல் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு அவற்றிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் நோக்கில் இத்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்தோடு இந்த செயல் திட்டத்தின் முதல் கட்டமாக சமூகத்தில் பாலியல் வன்முறைகளுக்கு முகங்கொடுக்கும் பெண்கள் முறைப்பாடுகள் அளிக்க மூன்று அவசர சேவை தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் இதன் போது தெரிவித்தார். அதன்படி சமூகத்தில் பாலியல் ரீதியான வன்முறைகளுக்கு உள்ளாகும் பெண்கள் காவல்துறையின் பெண்கள் மற்றும் சிறுவர் பணியகத்தின் நூற்றி ஒன்பது என்ற இலக்கமும், பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான தேசிய உதவி சேவையின் பத்தொன்பது முப்பத்தி எட்டு என்ற இலக்கமும், இலங்கை கணனி அவசர ஆயத்த அணியின் நூற்றி ஒன்று ஆகிய இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்த முடியும். மேலும் உலக சுகாதார ஸ்தாபனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிக்கையின்படி உலகம் முழுவதிலும் சுமார் முன்னூற்றி பதினைந்து மில்லியன் பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாகுவதாகவும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். ஆட்சியை கைப்பற்ற வேண்டுமாயின் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட எதிர்கட்சியினர் சஜித் பிரேமதாசா தலைமையிலான எமது ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும், இல்லையேல் அனுரா அரசுதான் பலமடையும். ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், அனுரா அரசுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் போராட்டம் வெற்றியா தோல்வியா என்பதை குறிப்பிட முடியாது. பொது கொள்கையின் அடிப்படையை கொண்டு பிரதான எதிர்க்கட்சியான நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என நாங்கள் குறிப்பிடப் போவதும் இல்லை, அவ்வாறு ஏற்கப் போவதும் இல்லை. அதற்கான அவசியம் கிடையாது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவத்தின் கீழ் நாங்கள் செயல்படுகின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த ஹரீன் பெர்னாண்டோ நாமல் ராஜபக்சவை கடுமையாக விமர்சிப்பார், பின்னர் புகழ்வார். அது அவரது பழக்கம் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையை அதிகாரத்திற்கு கொண்டு வரும் நோக்கம் எமக்கு கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாயின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும், இல்லையேல் அனுரா அரசுதான் பலமடையும் என்று தெரிவித்தார் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதாரண. கடந்த காலங்களில் நாட்டை எப்படி ரணில் ராஜபக்சர்கள் சூறையாடினார்கள் என்பது எமது மக்களுக்கு நன்கு தெரியும். எனவே ரணில் ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சி அமைக்க எமது மக்கள் இடமளிக்க மாட்டார்கள். இவ்வாறு அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். போரில் மரணித்த வீர மறவர்களை தமிழ் மக்கள் நினைவேந்து எமது அரசு எந்த தடையையும் ஏற்படுத்தவில்லை. வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இந்த மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டை குட்டிச்சுவராக்கிய பங்கரோத் அரசியல்வாதிகள் இணைந்து ஆட்சியை கலைக்கப் போவதாக கூக்குரல் இட்டு வருகின்றன.
நாட்டை எழுபது வருட காலத்திற்கு மேலாக சீரழித்த வரலாற்றை எமது தேசிய மக்கள் சக்தி அரசு மாற்றி அனைத்து இன மத மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தாய் நாட்டை கட்டியெழுப்பி வருகின்றோம். கடந்த காலங்களில் குடும்பமாக நாட்டை சூறையாடியவர்கள் துரத்தப்பட்ட நிலையில் நேர்மையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை எமது அரசு முன்னெடுத்து வருவதை சகித்துக் கொள்ள முடியாத கூட்டம் இனவாதத்தை தூண்ட முனைகின்றது. போரில் மரணித்த மாவீரர்களை தமிழ் மக்கள் நினைவேந்த எமது அரசாங்கம் எந்த தடையும் ஏற்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் நினைவிடங்கள் உடைக்கப்பட்ட, கொடிகள் அறுக்கப்பட்ட வரலாறுகளையும் மாற்றி பூரணமாக நினைவேந்தல் உரிமையை வழங்கியது எமது அரசு. நாட்டின் ஜனாதிபதி பாதுகாப்பு தரப்பிடம் இருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை பாதுகாப்பு அமைச்சுக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் இந்த மாத இறுதிக்குள் சில துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதேபோல வடக்கில் காணி விடுவிப்புகள் திட்டமிட்டபடி படிப்படியாக இடம்பெறும். அதில் எந்தவிதமான தயக்கமும் இல்லை. அண்மையில் வன்னி நிலப்பரப்பில் இராணுவத்திடமிருந்து ஒரு பகுதி காணி விற்கப்பட்ட நிலையில் அதனை உரிமையாளர்களுக்கு வழங்குவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிகின்றேன். எமது அரசு நாட்டில் புரையோடி போயுள்ள இன பிரச்சினைகளுக்கான தீர்வை காண்பதற்காக புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கவனம் செலுத்தி வருகிறது. அதை பொறுக்க முடியாத சிலர் தெற்கிலும் வடக்கிலும் இருக்கின்ற நிலையில் அவர்கள் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நினைப்பில் இருக்கின்றார்கள். அண்மையில் திருகோணமலையில் ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்களுக்கு பின்னால் இனவாத சக்திகளின் செயல்பாடுகள் இருக்கின்றன என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர்களின் நோக்கம் மக்களை வாழ வைப்பது அல்ல, தமது அரசியல் இருப்புகளை தக்க வைத்துக் கொண்டு நாட்டை சூறையாடுவதே இவர்களின் நோக்கம். இதை நான் விலாவாரியாக கூற வேண்டிய தேவையில்லை. கடந்த காலங்களில் நாட்டை எப்படி ரணில் ராஜபக்சர்கள் சூறையாடினார்கள் என்பது எமது மக்களுக்கு நன்கு தெரியும். ரணில் ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சி அமைக்க எமது மக்கள் இடமளிக்க மாட்டார்கள். ஆகவே எமது அரசை வீழ்த்துவதாக கூறிக்கொண்டு இனங்களுக்கிடையே முருகல் நிலையை தோற்றுவிப்பதற்கு வங்குரோத் அரசியல்வாதிகள் பலவிதமான செயல்பாடுகளை செய்வார்கள். மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார் அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர். பிரிக்கப்படாத நாட்டுக்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வில் சமஷ்டி கட்டமைப்பை கொண்ட எந்த ஒரு பெயரை கொண்ட தீர்வையும் நாம் ஏற்க தயார். நாம் ஒற்றை ஆட்சியை ஏற்கவில்லை, சமர்ச்சியை கைவிடவில்லை. இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறுகையில், கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் கூட்டாக செயல்பட்ட எல்லா கட்சிகளுடனும் பேசினோம். எல்லோருடைய வீடுகளுக்கும் தேடி போனோம். ஒருவரும் ஒத்துழைக்கவில்லை. பிரிக்கப்படாத நாட்டுக்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வில் சமஷ்டி கட்டமைப்பை கொண்ட எந்த ஒரு பெயரை கொண்ட தீர்வையும் நாம் ஏற்க தயார். ஒற்றை ஆட்சியை ஏற்கவில்லை, சமஷ்டியை கைவிடவில்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் செல்வராஜா கஜேந்திரனும் சொல்லுவது போல தமிழரசு கட்சி தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யவில்லை. கடல் வத்தும் கடல் வத்தும் என பார்த்து கொக்கு மாதிரி குடல் வத்தி போக முடியாது.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தங்களுடன் பேசியிருக்கலாமே என்கின்றனர். மாகாண சபை வேண்டாம் என சொல்லுபவரை எவ்வாறு அழைத்துச் செல்ல முடியும்? அரசியல் தீர்வை அடைந்த பின்னர் ஏனைய பிரச்சனைகளை பார்க்கலாம் என்கிறார். அரசியல் தீர்வு வருவதற்குள் எல்லாம் முடிந்துவிடும். இணைந்து செயல்படுவது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தோம். அடுத்த மாதம் முற்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேசவிருக்கின்றோம். அதே ஒத்துழைப்பை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமாருக்கும் வழங்கினோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆப்பிரிக்கா நாடான நைஜீரியாவின் நைஜர் மாகாணத்தில் உள்ள கத்தோலிக்க பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிகளுடன் நுழைந்து ஆயுத கும்பல் ஆசிரியர்கள் உட்பட நூறிற்கும் மேற்பட்ட மாணவர்களை கடத்தி சென்றன. இந்த சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது பன்னிரண்டு ஆசிரியர்கள் உட்பட முன்னூற்றி பதினைந்து பேர் கடத்தப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே கடந்த பதினேழாம் திகதி கெபி மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் நுழைந்த அடையாளம் தெரியாத நபர்கள் இருபத்தி ஐந்து மாணவிகளை கடத்தி சென்றனர். முன்னதாக கடந்த பதினெட்டாம் திகதி எர்கு நகரில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த நாற்பது பேரை ஆயுத குழுவினர் துப்பாக்கி முனையில் கடத்தி சென்றனர். அதில் இரண்டு பேர் கொல்லப்பட்ட நிலையில் முப்பத்தி எட்டு பேர் விடுவிக்கப்பட்டனர். நேற்று முன்தினம் நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் ஆயுத குழுவொன்றுடன் நடந்த மோதலில் ஐந்து பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கடத்தப்பட்ட சம்பவத்திற்கு இதுவரையில் எந்த ஆயுத குழுவினரும் பொறுப்பேற்கவில்லை. அதே சமயம் கடத்தப்பட்டவர்களை மீட்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கடத்தப்பட்டவர்களில் சுமார் ஐம்பது மாணவர்கள் ஆயுத குழுவினரின் பிடியில் இருந்து தப்பி வந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நைஜீரியாவில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவர்களை விடுவிக்க போப் லியோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் என்கின்ற பெயரில் வாக்காளர்களை கணக்கெடுக்கும் பணி ஆளும் பாஜக அரசால் சில நாட்களுக்கு முன்பு தமிழகத்தில் துவங்கப்பட்டது. மத்திய அரசின் இந்த திட்டத்திற்கு திமுக அரசு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் நீதிமன்றம் சென்றும் பலன் அளிக்கவில்லை. தற்போது தமிழகத்தில் பலரும் விண்ணப்பத்தை நிரப்பிக் கொடுத்து விட்டனர். இன்னமும் தொடர்ந்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஒரு பக்கம் இந்த திட்டத்தை திமுக கடுமையாக எதிர்த்து வருகிறது. ஏனெனில் இந்த திட்டத்தில் ஒரு கோடிக்கு மேல் வாக்காளர்களை இழப்பார்கள் என திமுக சொல்லி வருகிறது. ஆனால் பாஜகவினரையே நிறைய போலியான வாக்காளர்கள் இருக்கின்றன. ஒருவருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் வாக்குகள் இருக்கிறது. இறந்து போனவர்களின் பெயர்களில் வாக்குகள் பதிவாகி வருகிறது. அதை தடுப்பதற்காகவே இந்த பணி என சொல்லி வருகிறது. பாஜக கூட்டணி அதிமுகவில் இருப்பதால் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் செய்தியாளரிடம் பேசிய அவர், எஸ் ஐ ஆர் வரக்கூடாது என திமுக துடிக்கிறது. ஏனெனில் இறந்தவர்களை வைத்து ஓட்டு வாங்க திமுக முயற்சி செய்யும். அவர்களுக்கு அது கைவந்த கலை. அதனால் தான் இந்த திட்டம் வரக்கூடாது என துடிக்கிறார்கள். ஆளும் கட்சி அவர்கள்தான், ஆனால் ஏன் பயப்படுகிறார்கள் என கேள்வி எழுப்புகிறார். மேலும் பொறுப்பில் இருக்கும் டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு அடுத்த டிஜிபி நிறுவனம் செய்வது தொடர்பான பட்டியலை மாநில அரசுதான் மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். ஆனால் திமுக அரசு அதை செய்யவில்லை எனவும் அவர் கூறியிருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.